ஜால்ரா அடிக்காதீங்க, திமுகவுக்கு தூபம் போடாதீங்கன்னு விசிக திருமாவளவன் அவர்களை கடுமையா சாடி இருக்கிறாரு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக பார்க்கலாம்.
ஜால்ரா அடிக்குது. விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பேசுகிறார். உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா? சிந்திச்சு பாருங்க. மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க. 41 உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள்.
பேரன்புக்குரிய தமிழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. கரூரில் நடந்த துயர சம்பவம் தமிழருடைய மனநிலையை மட்டுமல்லாம தமிழக அரசியல் களத்திலையும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. 41 உயிர்கள் பறிபோயிருக்கு. இதுல என்ன நடந்தது என்பதை குறித்து உரிய விசாரணை நடத்தி இதுல உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னு பல அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ச்சியா வலியுறுத்திட்டு வராங்க. அதனால இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைக்கணும், இதை சிபிஐ விசாரணை நடத்தணும், இதுல ஏற்கனவே நிறைய சதி நடந்திருக்கிறதா சந்தேகமா இருக்கு என்பது அவருடைய வாதமா இருந்துகிட்டு இருக்கு. அதேதான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாஜகவும் அதிமுக போன்ற கட்சிகளுமே வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசு நியமித்த ஒரு நபர் ஆணையை விசாரிச்சா எப்படி சரியா இருக்கும்? மக்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறது தமிழ்நாடு அரசுக்கு எதிராகத்தானே, திமுகவுக்கு எதிராக தானே குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. யார் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கிறோமோ அவங்களே விசாரிக்கிறது சரியா இருக்குமா என்கின்ற நியாயமான கேள்விகளை அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்னிறுத்துறாங்க. இது நியாயமான ஒரு கோரிக்கையாக மக்கள் மன்றத்தில இருந்து பார்க்கப்படுது. அதே வேளையில இந்த விஷயத்த நாம் தமிழர் கட்சி ரொம்ப அரசியலா பார்க்குது. விஜய் மீது தனக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை இதன் வழியாக தீர்த்து கொள்றதுல நாம் தமிழர் கட்சி முதன்மையா நிற்குது. இத்தனை நாளா திமுக அவர்கள் எதிர்த்து வந்ததெல்லாம் நாடகம் தானா என்கின்ற சந்தேகத்தை எழுப்புற அளவுக்கு இருக்குது. ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, இந்த துயர சம்பவத்தை கூட அரசியலான்ட்டு உங்களுக்கு ஒரு பார்த்தா தெரியும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த விஷயத்துல சரியான பார்வையை வைத்திருந்தார். ஒரு பக்கம் இந்த நிர்வாக திறனற்ற திமுக இதுல சரிவர கையாளலை என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்த அதே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இதுல தவெகவுக்கும் பொறுப்பு இருக்கு, இதுல குழந்தைகளை கர்ப்பிணிகள் எல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு கடுமையாக சொல்லி இருந்திருக்கணும். ஒரு அரசியல் கட்டமைப்பு இல்லாத இந்த விபத்திற்கு காரணமா மாறிடுச்சுன்னாரு. அதே வேளையில மக்களுக்கு மீதும் குற்றம் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அப்ப அவருடைய பார்வை எப்படி இருக்கு பாருங்க. நீங்க கர்ப்பிணி பிள்ளைங்கள்லாம் எதுக்கு கூட்டாதீங்க, மக்கள் மேலும் குற்றச்சாட்டு வைத்தாரு. அரசின் மீது பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு, அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த நேரத்துல ஏன் அமைச்சர் எல்லாம் அழுது புரண்டு நடிக்கிறீங்க என்கின்ற ஆவேசத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. அதே வேளையில தவெகவிற்கும் மீது இருக்கக்கூடிய தவறையும் சுட்டி காட்டிருந்தார். அதுதான் ஒரு நாகரிக அரசியல் தலைவர் நிறுத்தக்கூடிய இடமா இருக்கு. அதனால் நாம் தமிழர் கட்சி இதை ரொம்ப அரசியலா பார்த்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் கூட இதை ரொம்ப அரசியல்படுத்தினார். இந்த சூழ்நிலை திருமாவளவன் அவர்கள் திமுக அரசுக்கு தூபம் போடுறாரு, சும்மா ஜால்ரா தட்டுறாரு. இந்த விஷயத்துல 41 உசுறு போயிருக்கு, இந்த விஷயத்தை கூட மடைமாற்ற முயற்சிக்கிறீங்களே, சரிதானா என்று அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுக்கிறது என்பது கவனிக்கப்பட வேண்டியதாக. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்கிற நடைபயணத்தை தொடங்கியது போலவே அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தொகுதி வாரியாக மக்களை சந்திச்சுட்டு வர்றார். அப்படியான ஒரு கூட்டத்துலதான் இப்படி வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல நீங்க அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது. இது இன்னும் ஒரு கொடுமையா இருக்கு. 41 உசுறு போயிருக்கு, நீங்க இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு திமுக ஜால்ரா தட்டுறீங்க, சிபிஐ விசாரணை வேணான்றீங்க, சிபிஐ விசாரணை கோர்றதே சந்தேகமா இருக்குன்னு சொல்றீங்க, இது பாஜக விஜய்க்கு உதவிடும்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பி அரசியல் ஆதாயம் தேட பாக்குறீங்க, எதுக்கு எடுத்தாலும் பாஜக தானா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது சிபிஐ விசாரணை பண்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? திருமாவளவர்களுக்கு என்ன தயக்கம்? தமிழ்நாடு அரசுக்கு என்ன தயக்கம்? திமுகவுக்கு என்ன தயக்கம்? ஒரு நபர் ஆணையம் நியாயமா விசாரிக்கணும் நம்பக்கூடிய நீங்க ஏன் சிபிஐ சரியா விசாரிக்காத நம்ப மாட்டேன்றீங்க? இதுலயே 1008 சந்தேகம் வருது. திமுகவினரே அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுகவை காப்பாத்துறன்னு முன்னின்று அவப்பெயர்களை ஏன் திருமாவளவன் அவர்கள் சுமக்கணும் என்கின்ற கேள்வியை மக்கள் எழுப்புறாங்க. அதை ஒட்டியத்தான் எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுமே அமைஞ்சிருக்கு. இது இன்னொரு பக்கம் அரசியலாகவும் பார்க்கப்படுது. இதே கூட்டத்துல தவெகவுடைய தொண்டர்கள் கொடியெடுத்துட்டு வந்திருந்தாங்க. இப்ப தவெகவுடைய ஆதரவை எளிதாக நம்ம பெறணும் என்பது எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கமாகவும் இருந்திருக்கலாம். இன்னொன்னு இதுல ஒண்ணு உடஞ்சிருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பலருடைய பேச்சை கேட்டு சவுக்கு சங்கர் போன்ற புரோக்கருடைய பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு விசிகாவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து வெற்றி வாய்ப்பை இழந்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைய இருக்கிறத தான் தாலே தானே மண்ணவாரி கொட்டிட்டார் விசிகாவை எதிர்பார்த்து. ஆனால் இப்ப சமீபமாக விசிகாவை மிக கடுமையாக சாடிக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப 2026ல விசிகாவிற்கான கதவு அதிமுக அடைக்கப்பட்டிருக்கு. அவர் இன்னொன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இங்க உன்னிப்பா கவனிக்கணும். என்ன சொன்னார்னா, திமுகவிட்ட சீட்டு பெறத்திற்காக நாங்க அதிமுக கூட போயிடுவோம், அதிமுக பக்கம் போயிடுவோம், அதிமுக எங்களை கூப்பிட்டாங்க, அதிமுக எங்களை கூப்பிட்டாங்கன்னு ஏன் பரப்புறீங்க அப்படின்னு சிதம்பரத்தில் பேசியிருந்தார். அப்படின்னா அவருக்கு தெரியுது, திமுகவில எங்களுக்கு 6-7 சீட்டுக்கு மேல கொடுக்க தயாராக இல்லை, ஆனா அதிமுகல இருந்து எங்களை கூப்பிடுறாங்க, நீங்க இல்லைன்னா அங்க போயிடுவோம்னு சொல்லி இங்க சீட்டு பேரத்தை உயர்த்த பாக்குறாரு திருமாவளவன். அதுக்கும் முட்டுக்கட்டையை போட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நாங்க எப்ப உங்களை கூப்பிட்டோம், விசிகாவை நாங்க கூப்பிடவே இல்லையேன்ட்டு மக்கள்கிட்ட பல்லாயிரக்கணக்கான திரண்டு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில பேசியிருக்கிறார். அது விசிகாவுக்கு பெரிய தர்ம சங்கடத்தையும் அவருடைய நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாக்கியிருக்கு. ஏன்னா விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினரே பேசிட்டாங்க, எங்களை அதிமுக கூப்பிட்டாக, எங்களை அந்த கட்சி கூப்பிட்டாக அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே சீட்டு பேரத்தை உயர்த்துற இடமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு இது இடமே இல்லாம போயிடுச்சு. இப்ப அப்ப அதிமுக முற்று முழுவதுமாக விசிகவினுடைய கதவை அடைச்சிருக்கு. விசிகாவுக்கு வேற வழியே இல்லை. திமுக 2 சீட்டு போட்டாலும் சரி, 3 சீட்டு போட்டாலும் சரி, 5 சீட்டு போட்டாலும் சரி, பெரிய மனசு வச்சு அதே 6 சீட்டை கொடுத்தாலும் சகிச்சுக்கிட்டு நிற்க வேண்டிய இடத்த தலைப்பட்டுருச்சோ என்கின்ற சந்தேகத்தை எழுப்புது. ஆனால் நான் ஒரு விஷயத்துல உறுதியா இருப்பேன். உள்ளபடியாகவே திருமாவளவன் அவர்கள் 4ல் ஒரு ஓட்டு, திமுக வாங்குற 4ல் ஒரு ஓட்டு விசிகாவோட ஓட்டினார். அது உண்மையும் கூட தான். விசிகாய் லாபகமாக பயன்படுத்தி திமுக அறுவடை பண்ணுது. அதாவது விசிகா அந்த திறனோடு அரசியல் செய்து தன்னுடைய வலிமையை நிரூபிக்கிற இடத்துல இருக்காம திமுகவை காப்பாத்துறதுலயே முழுவேள முயற்சியில இருந்துகிட்டு இருக்கிறது தான் விசிகாவிற்கான பின்னடைவா பார்க்கப்படுது. விசிகாவுக்கான பின்னடைவே அதுதான். இந்த துயர சம்பவத்தின் வழியாக நாம் தமிழர் கட்சி, விசிகா போன்ற கட்சிகளுடைய உண்மை முகம் அப்பட்டமா வெளியே வந்திருக்கு, அப்பட்டமா வெளியே வந்திருக்கு. இந்த விஷயத்தை எப்படி அணுகணும்? இது திமுக மேல பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. அதுக்கு சிபிஐ விசாரணை கோரணும். திமுகவுடைய நிர்வாக திறனற்ற செயலுமே இதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. தவெகவுடைய பொறுப்பில்லாத செயலும் அரசியல் முதிர்ச்சி இல்லாத செயலும் இதுல ஒரு காரணமாகத்தான் இருக்குது. நம்ம தவெகவை ஒன்றும் குத்தம் சொல்லாமலாம் கடந்து விட போயிட முடியாது. அவங்க கூட்டத்துக்கு போய் தான் 41 வருஷம் போயிருக்கு. அது இல்லாம ஒருத்தவங்க தற்கொலை வேற பண்ணியிருக்கிறார் முட்டாள்தனமா. அதை எப்படி தவெகவை நம்ம காப்பாத்தி கடந்து போயிட முடியும்? முடியாது. இன்னொரு பக்கம் மக்களுமே கர்ப்பிணி பெண்கள் கை குழந்தை தூக்கிட்டுலாம் ஒரு அரசியல் கட்சி கூட்டத்திற்கு போகக்கூடாது என்கின்ற அடிப்படை புரிதல் இருக்கணும். இது ஒரு பாடமா நம்ம இனிமேட்டு இப்படி இருக்காது அப்படின்னு கடந்து போயிடுறது என்பது என்னால ஏத்துக்க முடியல. 42 உசுறு போயிருக்கு. நீங்க ஒரு பாடம் கத்துக்கிறதுக்கு 42 உசுரை பலி கொடுக்கணுமா? ஒரு பாடம் கத்துக்கிறதுக்கு 42 உசுரை பலி கொடுக்கணுமான்ற கேள்வி இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த 41 உயிர்கள் திமுகவிற்கான அழிவை தேடித்தரும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை இந்த தேர்தலில் இந்த சம்பவம் ஏற்படுத்தி தரும். மிகப்பெரிய அகம்பாவத்துல இருந்தாங்க. தான் தான் அப்படி என்கின்ற அகம்பாவத்துல இருந்த அவங்களுடைய அகம்பாவம் எல்லாம் அழிஞ்சு ஒடிஞ்சிருக்கு இன்னைக்கு திமுக.